ஓசிக்குடி நக்கி இந்த குடிப்பழக்கத்துல எனக்கு பிடிக்காத ஒண்ணு. ஓசிக்குடி குடிச்சா மாப்பிள்ள கிக்கே ஏறுது. அந்த கிக்கில் வர போதை ம் வேற லெவல், சும்மா ரெக்க கட்டி பறக்கலாம். ஓசிக்குடி குடிச்சு ரெக்க கட்டி பறந்தவன்லாம் இப்போ எமலோகத்துல பேய்க்கு பேன் பார்த்துட்டு இருக்காங்க. ஹலோ, என்ன மாப்பிள்ள எமலோகம் பூலோகம் சொல்லி பயமுறுத்துற? ஓசிக்குடி குடிக்கிறவன் தான் தன்னுடைய குடிப்பழக்கத்துல ஏனோ தானோன்னு இருக்கான். நாளடைவில் குடிக்க அடிமையாகி இன்ஜின்லாம் பழுதடைஞ்சு வெகு விரைவில் எமலோகம் அடைகிறான். ஓசிக்குடி நக்கி அந்த குடியார்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னப்பா இப்படி பொசுக்குன்னு ஓசிக்குடின்னு சொல்லிட்ட, நீ சோக்கா ஸ்காட்சி குடிக்கிற, நாங்கெல்லாம் எங்கப்பா போவோம்? என்ன மாதிரிப்பட்ட ஏழைக்கெல்லாம் ஒரு கட்டிங் போடுறதுக்கு மூச்சு முட்டுது. உன்னோட ஓசிக்குடியை நியாயப்படுத்த ஏழ்மையை கேவலப்படுத்தாத. இங்க ஏழைக்கும் பிச்சைக்காரனுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த பிச்சைக்காரன் அப்படிங்கிறவன் ஏழையிலையும் இருப்பான், பணக்காரன்லையும் இருப்பான். அவன் தான் ஓசிக்குடி நக்கி. சொந்த காசுல ஒரு குவார்டர் வாங்கி குடிக்க வக்கு இல்லைன்னா குடிக்காத. வாசி குடி குடிக்கிற நாய் தன்னைய பெரும் புளுத்தியா காணிக்கிறதுக்காக தன்னுடைய பொண்டாட்டி கிட்ட நான் காசு போட்டு வாங்கல, அவன் வாங்கி தந்தான், இவன் வாங்கி தந்தான் அப்படின்னு சொல்லி தன்னை நியாயப்படுத்துறது. காரணம் என்னன்னா, தன்னுடைய கணவன் தன்னுடைய கை காசை போட்டு குடிச்சிடக்கூடாது. இங்க அவன் குடிச்சு நாசமா போறது பிரச்சனையே கிடையாது, அவனுடைய காசு விரயமாகுதா அதுதான் மேட்ரு. காரணம் என்னன்னா, money is always ultimate. So குடிப்பழக்கம் இருக்கிறவங்க சொந்த காசுல தான் குடிப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்தே ஆகணும். நாமளும் யாருக்கும் வாங்கி கொடுக்க கூடாது, யாரு வாங்கி தந்தாலும் நாம குடிக்கக்கூடாது. பார்ட்டி அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இண்டிவிஜுவல் பார்ட்டி ஓகே, பட் ஜென்ரலா ஒரு அக்கேஷனுக்கு நம்ம எல்லாரும் சேர்றோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரம் செலவாகுனா அதனுடைய பங்கு என்னவோ, அதனுடைய எத்தனை பேர் நம்ம அதில் ஆட் ஆகுறோமோ அவங்களுக்கு ஈக்குவல் டிவைட் பண்ணி ஷேர் வாங்கியே ஆகணும். காசு என்னப்பா காசு, காசு இன்னைக்கு வரும், காசு நாளைக்கு போகும். இந்த டைலாக் பேசுற ஓசிக்குடி நக்கி உங்க கேங்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா உடனே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற ஓசிக்குடி நக்கிகளுக்கு ரெண்டு கட்டிங்க போட்டுட்டு வீர வசனம் கமெண்ட்ல பேச தோணும். அப்படி நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொன்னா நான் சிம்பிளா சிறப்பா ஒரு கட்டிங்கை போட்டுட்டு திருவள்ளுவர் ரேஞ்சுக்கு பதில் அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடக்கூடாது. Cheers guys, drink responsibly.